ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாடே ராமர் கோயில் கும்பாபிஷேக கொண்டாட்டத்தில் இருக்கும்போது இங்கே கரூரில் ஸ்ரீராமர் உற்சவம் வாசவி மஹாலில் நடந்தது. நாங்கள் ஜஸ்ட் போகும்போது பார்த்தேன், ரொம்ப அழகான அலங்காரத்தில் ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஹனுமானோட ரொம்ப சூப்பராக வந்து ஒரு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதோடு கூட அங்கே வந்து நாமாவளி பஜன்ஸ் நடந்துட்டு இருந்தது. அங்கே லேடிஸ்லாம் ரொம்ப அழகாக ஆடி அவங்க பஜனும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அது ஒரு சின்ன கிளிப் உங்களுக்காக இதோ.